கோடை மாவட்டம் கோடூர் மாவட்டம் நகராளர் ரமேஷ் நூறு ரூபாய் அளித்திருக்கின்றார். அன்னவருக்கு எந்த விதமான ஏழ்மையிலையும் கிருபை வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். புன்னப்பாடி முனியம்மா எங்க நானும் வந்து பாராட்டி ஐம்பத்தி ஒரு ரூபாய் அளித்திருக்கின்றார். அன்னவருக்கு நன்றி, வணக்கம்.
பக்தனாய் பாட மாட்டேன் எனப்பா, பக்தனாய் பாட மாட்டேன் பரமதே பரமயோகி.
பரமனே பரமயோகி.
பக்தனாய் பாட மாட்டேன் பரமதே பரமயோகி. யுக்தினே பக்தி செய்ய என வேண்டாம். முத்தனே முதல்வா தில்லை அம்பலத்தாடுகின்றேன்.
அம்பலத்தில் ஆடுகின்ற
அத்தானு நாடல் காண அடியேன் முன் வந்தவாறு.
யுவராஜ்,
வேலூர் நகரம் வாசுதேவன் ஓய்வு பெற்ற வாசுதேவன் அமுதா குடும்பத்தின் சார்பாக நூறு ரூபாய் வாங்கி வழங்குகின்றார்.
உத்தரப்பட்டு சேகரன் ஐயா அவர்கள் எங்கள் நாடகமன்றத்தை பாராட்டி நூறு ரூபாய் வாங்கியுள்ளார். இன்னொரு யாரும் பேர் சொல்ல வேண்டும், ஜெயந்தி திமிரி ஜெயந்தி அம்மா எங்க நாடகமன்றத்தை பாராட்டி நூறு ரூபாய் வாங்கியுள்ளார். சந்தோஷ் சென்னை.
இன்னும் பவனூர் கிராமத்தில் பெருமாள் வந்திருக்கூடிய ராஜா அவர்கள் இது ஒரு டவல் அளித்திருக்கின்றார். ஜெயம் ஜெயம்.
மந்திரமாவது நீரே வானவர் மேலது நீரே.
மந்திரமாவது நீரே, வானவர் மேவது நீரே.
மந்திரமாவது நீரே வானவர் மேலது நீரே.
மந்திரமாவது நீரே,
சுந்திரமாவது நீரே துதிக்கப்படுவது நீரே.
சுந்திரமாவது நீரே,
சுந்திரமாவது நீரே உன்னை துதிக்கப்படுவது நீரே.
சுந்திரமாவது நீரே, புனிதமாவது நீரே.
தந்திரமாவது நீரே சமயத்தில் உள்ளது நீரே.
தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே.
தந்திரமாவது நீரே சமயத்தில் உள்ளது நீரே.
தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே.
செந்தூர் வருவாயுமை வாங்க திரு ஆலபாபாயன்றீரே.
சென்று வருவாய் உமை வாங்க இது ஆரவாய் என்று நீரே.
முத்து தருவது நீரே, முனிவர் அணிவது நீரே.
புத்தி தருவது நீரே, உலகுமை நீரே.
முத்தி தருவது நீரே, முனிவர் அணிவது நீரே.
புத்தி தருவது நீரே, முனிவர் அறிவது நீரே.
பத்தி தருவது நீரே, பரவினைகள் யாவது நீரே.
பத்தி தருவது நீரே, பரமேவது நீரே.
பத்தி தருவது நீரே, பரவினைகள் யாவது நீரே.
பத்தி தருவது நீரே, பரமேவது நீரே.
மந்திரமாவது நீரே, மாணவர் மேலது நீரே.
மந்திரமாவது நீரே, வானவருவது நீரே. ஓ ஓவரோகரா.
ஜெயம் மோர் உபயம் மோர் உபயம்
ராமபாளையம் ராமபாளையம் ஞான மேஸ்திரி வச்சலா நூறு ரூபாய்.
மோர் உபயம் வந்த சத்தியவேல் ஐயா அங்க எங்க இருந்தாலும் இங்க வர வேண்டும்.
திமிரி பி ஆர் மனோகரன் நகர துணை செயலாளர் கீதா மாதவன் எம்சி நாலாவது வார்டு ரூபாய் நூற்றி ஒன்று.
அதான்.
படிக்கட்டுலாம் காலியா இருக்குது, புடவை வேஸ்ட்லாம் தான் கொடுங்க. படிக்கட்டு பூரா பத்தி ஆகணும், எந்த படிக்கட்டும் காலியா இருக்கக்கூடாது. அதனால வேஷ்டி, டவலு, சேலை, ஜமக்காலம் எது இருந்தாலும் வாங்கி கொடுங்க. ஆட்டக்காருக்கு உதவக்கூடியது. விநாயகா ஆ ஆ ஆ ஐயப்பா பழம் வாங்குப்பா, பழம் வாங்க.
பின்னாடி இருக்கிறவங்க அமருங்கம்மா. கீழே ஏம்மா, கீழே அம்மா எல்லாரும் கீழே உட்காருங்கம்மா. அம்மா ஏம்மா அப்படி நிக்கிறீங்க? ஒண்ணுமே தெரியல, உட்காரு எல்லாம் கீழே.
Hello check,
உக்காருமா, தயவு செய்து உட்காருங்க,
இன்னும் இன்னும் ரெண்டு மணி நேரம் உட்காருங்க எல்லாரும்.
hello check. இந்த ஊர் பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
எல்லாம் உட்காருங்க.
நான் வந்து சென்னையில இருந்து என்னோட நேட்டிவ் பிளேஸ் போயிட்டு இருக்கேன்.
இன்னும்
இந்த அர்ஜுன தபசு பார்த்து நான் வந்து ஒரு ஆர்வமா வந்து இங்க இந்த நல்ல ஒரு சிறப்பான இது இங்க நடக்குது, அதை பார்க்கலாம் நான் வந்தேன். அர்ஜுனன் தபசுன்றது வந்து அவர் வந்து சிவனை நோக்கி கைலாயத்தை நோக்கி மலை ஏறுறாரு. அதுதான் இந்த மரத்து மேல ஏறுறது.
ஆமா.
இது வந்து ஒரு புனிதமான விஷயம். இங்க நாடக கலைஞர் நீங்க நிறைய நாடகம் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு அட்வைஸ் பண்றதுக்குள்ள எனக்கு வயசு இல்லை. உங்களுக்கு நிறைய வசூல் வாங்கணும், நல்லா நீங்க வருமானத்தோடு இருக்கணும். இந்த நாடக கலை வந்து காலத்துக்கும் அழியாம இருக்கணும். ஆனா அர்ஜுனன் வந்து தவத்துல இருக்கும்போது நீங்க அதை கலைச்சி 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 வாழ்த்துறது இது வந்து சரியில்லை. நாடகம் முடியிற வரைக்கும் அவங்க பொழப்பு நடக்கணும்னா.
கருத்தனாய் பாட மாட்டேன் எனப்பா, கருத்தனாய் பாட மாட்டேன் கம்மனே தோழி பங்கா. ஏய், யார் அது? யார் இருந்தாலும்?
ஹலோ, நீ பொதுல வந்து சொல்றதுக்கு நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா நீ? பின்ன
அமைதி அமைதி பா தேவா ஆசிரியர் நல்லா ஆரம்பிங்க.
ப்ளீஸ் ஐயா ப்ளீஸ். பாட்டு ஆரம்பிப்பா, பாட்டு ஆரம்பி. வருதம் அடிவா. ஆசிரியர் தேவன் சார் பாட்டு ஆரம்பிங்க, பாட்டு ஆரம்பிங்க.
இந்த மாதிரி பாத்தீங்கன்னா என்ன பாத்தீங்க?
கருத்தனாய் பாட மாட்டேன் கம்பாலே தோழி பஞ்சம் ஒரு
போய் வாங்க. கம்பனியால்
ஒருவராக அறியாவன திருவுரு உடைய ஜோதியே.
முத்தாறு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு பேசிக்கிறான். குடுக்கிற கூட வாங்கி தர மாட்டேன். இன்னும் அப்படியே வந்து கேட்டு போறீங்க. என்ன தெரியும் உங்க எத்தனை கூத்து பாத்துக்கிறான், எத்தனை நேரம் கொடுக்குறான். பார்க்காத போயா எத்தனை கூத்து பாக்குறான்.
ஓய் ஓய், யார் அது? யார் பாத்து? ஏய், யார போடுவா?
நான் தெரியாம படிக்கிறேன், தெரியாம படிக்கிறேன்.
யார் நீ?
என்ன தெரியும்?
ஏய் தம்பி,
கூட ஐம்பதாயிரம் கொடு, ஐம்பதாயிரம் கொடு நிறுத்துறேன்.
ஏய்,
வாயா போ,
நீ பாடு பாடா தேவனா, தேவனா நீ பாடுங்க, நீ ஆரம்பிங்க.
ஓரடி சம்பத்து உச்சரித்தே அரகர. ஓரடி சம்பத்து உச்சரித்தே அரகர. ஓரடி சம்பத்து உச்சரித்தே அரகர. இரடி சம்பத்து உந்தன தூதித்தே. இரடி சம்பத்து இரடி சம்பத்து உந்தன உச்சரித்தே. இரடி சம்பத்து உந்தன உச்சரித்தே. மூன்றடி சம்பத்து முன்வர வேண்டும் ஐயா. முன்னால வேண்டும் ஐயா. நான்கடி சம்பத்து நாம வரும் ஐயா. நான்கடி சம்பத்து நாதனை வரும் ஐயா. நான்கடி சம்பத்து நாதனை வரும் ஐயா. நான்கடி சம்பத்து நாதனை வரும் ஐயா. ஓமலோரம் ஓமலோரம்.
திமிரி பேரூராட்சி துப்புரவு மேற்பார்வையாளர், சுகாதார மேற்பார்வையாளர் திமிரி பேரூராட்சி டி என் முத்துசாமி ரூபாய் நூத்தி ஒண்ணு.
ஆட்சி காலம் பற்றி இந்திரா தேவர் வெங்கடேச அவர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்பு பார்த்துக்கிறார். அண்ணாருக்கு திரௌபதி அருள்வாளிக்க வேண்டுமா? நன்றி, வணக்கம்.
காயமே கோகிலாக எனப்பா, காயமே கோகிலாக கடிமன மடிமையாக,
கடிமனை அடிமையாக,
தாய்மையே தூய்மையாக, மணிலிங்கமாக
மாமா அவர் அனுப்பி விடுங்க. அங்க நிக்க வச்சு பேசாதீங்க, அவர் அனுப்புங்க. அவனை அனுப்புங்க, வெளியே அனுப்புங்க.
நியாயமே நெஞ்சு பாலாய் நிரந்தர நேர்மையாய் வாட்டி
நியாயமேனையும் பாலா இறைவனேர்மையாய் வாட்டி
பூசண ஈசனுக்கு போற்றி வீகாட்டினோரு.
காவல்துறை ஐயா கொஞ்சம் சரி செய்வோம். காவல்துறை ஐயா அவர்கள் கொஞ்சம் சரி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எப்படி என்றால் மகோத்தமன் உஷாராணி எம்பாளையம் நூறு ரூபாய் இருக்கின்றார்.
கல்யாணி சம்பத், கவிதா லோகநாதன், சாந்தமூர்த்தி, சங்கீதா மகேந்திரன், தென்னரசு திமிரி ரூபாய் நூறு.
கஜேந்திரன் முன்னாள் மகாசக்தி அம்மன் கோயில் தலைவர் நூத்தி ஒரு ரூபாய் இருக்கின்றார்.
லோகு செயலாளர் இருக்கிற இடத்துல தான் பூச்சலாகுது. லோகு செயலாளர் இருக்கிற இடத்துல பூச்சலாகுது, அவங்க சரி பார்க்கவும்.
எங்கள் எங்கள் நாடக ஆசிரியர் பாராட்டி நூறு ரூபாய் அளித்திருக்கின்றார். கொடுத்துட்டியா? அப்புறம்
அம்பல தரஜ அருமருந்தே ஆனந்த தேனே அருளிருந்தே அம்பல தரஜ அருமருந்தே ஆனந்த தேனே அருளிருந்தே பொதுநட தரஜ புண்ணியனே உலகமெல்லாம் புகழ் கண்ணியனே.
ஜெயந்தயம் இன்னும் எப்படி என்றால் மழையூர் ஈஸ்வரன் ஒரு தவளை அளித்திருக்கின்றார். ஜெயந்தயம் திமிரி நகரத்தில் வந்திருக்கக்கூடிய திருமதி ஜெயம்மாள் நாகராஜன், திருமதி ரேணுகாம்பாள், தினேஷ், சுகன்யா என் நாடு மருத்துவ பாராட்டி நூறு ரூபாய் அளித்திருக்கின்றார். ஜெயந்தயம்
டிவி செய்தியாளர் பெருமாள்,
ஜெயமுருகன்
பெருமாள் செய்தியாளர் போட்டோலாம் நல்லா எடு.
ஜெயமுருகன் எக்ஸ்பிரஸ் என் நார்மல் பயண டெய்லர் வினோத்குமார் நூறு ரூபாய் அளித்திருக்கின்றார்.
ஆ ஒழுங்கா எடு.
ஜெயஜெயம் திமிரி கிராமத்தில் வாழ்ந்திருக்கூடிய டி பி ரகுபதி அவர்கள் நூத்தி அறுபது அளித்திருக்கின்றார். ஜெயஜெயம்
தயவு செய்து உக்காருங்கப்பா, இன்னும் கொஞ்ச நேரம் உட்காருங்க. அந்த பெஞ்ச இருக்கிறவங்களே உட்காருங்க.
நம்பர் கிராமம்
பெஞ்ச இருக்கிற எதுக்கு நிற்கிறீங்க? உட்காருங்க.
ராமரெட்டி வெங்கடேசன் உஷா என் நாகமுத்து பாராட்டி நூறு ரூபாய் அளித்திருக்கின்றார். இன்னும் சத்தியவேல் ஐயா மோர் என்ன சொல்றாங்க?
உட்காருமா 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 உட்காருமா.
சத்தியவேல் ஐயா,
ஏம்மா ஒரு சொல்றோம், நாங்கள் உட்கார மாட்டீங்களாம்மா?
சத்தியவேல மோரு.
மலை தரும் மகளே
சத்தியம் மோர் வந்து
உட்காருமா உட்காருமா உட்காருமா.
மடமகிழே மதிமுகமுதே இளங்குயிலே.
எல்லாம் உட்காருமா, உட்காரு உட்காரு. மழநாடு மகாலே மடவாயிலே அறிமுகமாமுதே ரகுயிலே
மலை தரும் மகளே மடமகிழே மதிமுகமுதே இளங்குயிலே.
மகாலே மடவாயிலே அறிமுகமாமுதே ரகுயிலே
ஆனந்த பிடிக்க இளம்பிடியே அற்புத தேனே மலை மானே.
ஆனந்த வீடியே வீடியே அற்புதமே மலைமானே.
மரோரம்
சுபோதயம் திமிரி நகரம் ரேவதி அழகு நிலையம் எங்கள் நாடகமன்ற நூறு ரூபாய் கொடுத்தார். சுபோதயம்.
திருவேய செல்வமே தேவியவானோ ஜெய சுடரே ஜெய சுடரே தோதுமிக்க.
திருவேய செல்வமே தேடியானார் செழுதுடரே செழுதுடரான தேடிமிக்க.
உருவே என் உருவமே என் உள்ளத்தின் உள்ளம் என்ற கருவே கற்பகமே கண்ணிற்கும் கருமணியே.
கருவேயில் கற்பகமே கண்ணே கண்ணிற்கு கருமணியே.
மணியோடு காவாய் வருவாய் அருள்வாய் மாவடு தந்தை மாமராவே.
இன்னும் ஜெயஜெயம் சின்னப்புப்பேட்டை கிராமத்தில் வாழ்ந்து வரக்கூடிய இன்னும் ஜெயசங்கர் ஐயா அவர்கள் என் நாடு வந்து பாராட்டி ஐம்பது ரூபாய் இருக்கின்றார்.
காசி ஆசிரியர் மணிகண்டன் சில்கோ இருக்கக்கூடிய வேஷ்டி டவல் அர்ஜுனன் மரம் நிகழ்ச்சியிலே மரத்தின் மேலே போடுவதாக அவர் கொடுத்திருக்கிறார்.
குப்பன் சதீஷ்
அண்ணவருக்கு திரௌபதி அம்மன் அருளுக்கு நன்றி, வணக்கம்.
இன்னும் குப்பன் சதீஷ் இருவரும் ஒன்றாக சேர்ந்து என் நாடு வந்து பாராட்டி ஐம்பது ரூபாய் இருக்கின்றார். அண்ணவருக்கு நன்றி, வணக்கம்.
தேவனே வந்தனையால் தேவலனையர் தவளன தகிலை தேவனே வந்தனையா. தேவனே வந்தனையால் தேவலனையர் தவளன தகிலை தேவனே வந்தனையா. மூவுலகா மேவவள மூவுலகா மேவவள பார்த்த தூய்த்த முக்கரைக்கு பேட்டுக்கு வரல. ஆலிலையும் அதற்கே நிலையம் ஆலிலையும் அதற்கே நிலையம் நாத மாத நிறைய நிறைய தெரிய ஓடிவா. ஓமரோரா ஓடேரா உமாபதி ஓ சபாபதி உமாபதி ஓ சபாபதி சர்வபூர்வ சஞ்சல மந்திர கலகம் மலாத்திர மாட்டில மணி அதாகர்பணி மாட்டில மணி தாகர்பணி ஆன வீண வீண ஓடுவா
தேவரே ஆத்தமையா.
ஓமரோடம்.
ஜெயந்தம் தமரை கிராமத்தில் பெருமையோடு வந்திருக்கக்கூடிய மணிப்பிள்ளை ரத்னம்மா, இன்னும் மணிப்பிள்ளை ரத்னம்மா என் நாடகத்தை பாராட்டி ஐம்பது ரூபாய் அளித்திருக்கின்றார். அண்ணவருக்கு நன்றி, வணக்கம்.
தயவு செய்து அப்படியே உட்காருங்கம்மா, இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். தயவு செய்து உங்கள் குழந்தைகளையும் பொ- பொருட்களையும் பத்திரமா பார்த்துக் கொள்ளுங்கள்.
ஏய் கேடு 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 கேடு.
ஐயா, கோவிந்தா, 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 கோவிந்தா.
கண்ணபிரானே இப்பொழுது கருடன் வராரு. நம்ம கிராமத்துல பெருமையாக திருவிழா நடந்ததுனால கண்ணபிரானே இங்கு கருடனாக வருகிறார். எல்லாம் கோவிந்தா போடுங்க, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. கருடனா வராருன்னா கண்ணபிரான் நம்ம கிராமத்துக்கு நம்ம நகரத்துக்கு ஒரு பெருத்த புண்ணியம். நீங்க நினைத்தது இந்த நேரத்துல கோவிந்தா போட்டா நல்லது நடக்கும். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஆ, ஆ, கோவிந்தா, கோவிந்தா போடு, கோவிந்தா போடுங்க, வந்தா
இந்த மகாபாரத திருவிழால கருடன் வராருன்னா
பத்து அவதாரத்தில் கருட அவதாரம் மிக முக்கியமானார்.
பெருமை. ஆ
கண்ணபிரானே வந்து விட்டார், நமக்கு காட்சி அளித்து விட்டார், அருள் கொடுத்து விட்டார். தயவு செய்து உங்கள் பொருட்களை குழந்தைகளை பத்திரமா பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கிறோம்.
அமரத்த நாடு வந்தனே அருணகசா அமரத்த நாடு வந்தனே அருணகசா அமரத்த நாடு வந்தனே அருணகசா அமரத்த நாடு வந்தே உன்னவதகாகிறதா இவரே என்றுராக என்ன செய்குதே என் வாருகிறே.
அன்பார்ந்த பெரியவர்களே, நமது
அமைதியா உட்காருங்க, உட்காருங்கம்மா, உட்காருங்கம்மா. அமைதியா இருங்க. அவரை காட்சி கொடுத்துட்டு போயிட்டாரு. நீங்க அமைதியா உட்காருங்க. இன்னும் அரை மணி நேரம் ஆகும்.
அடிக்கடி சோதனை பண்ணாதே சிவனே, அடிக்கடி சோதனை பண்ணாதே அகரகிடமானதில் எல்லாதே சிவமே, அகரகிடமானதில் எல்லாதே சிவமே, அகரகிடமானதில் எல்லாதே
போ மோர் கொடுக்காத, அப்படியா ஓரம் வச்சு மோர் ஓரம் வச்சு
சிவமே. அதுக்கு மேலை வந்து ஆறுதல் பாரு.
அப்படியே ஓரமா.
அதற்கு மகளை நீக்கி அருள்களை தப்பி பாரு. சூரிய
தொடர்ந்து கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, தயவுசெய்து உட்காருங்கள்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
இன்னும் புலன் பார்வையில் மிகவும் வருகிறார். கீழே வேடுவர்கள் சமாதானம் வருகிறார். தயவுசெய்து உட்காருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு மேலாகும். தயவுசெய்து உட்காருமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
உக்காருமா, உட்காரு, எல்லாரும் உட்காரு, உட்காரு.
உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. இன்னும் அரை மணி நேரம்
உட்காருன்னா பழம் விழும்.
தயவுசெய்து உட்காருங்கள்.
பழம் ஓடுறதுக்கு அமைதியா உட்காருங்க.
காவல்துறை உதவி செய்யுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்களை உட்காருமாறு காவல்துறை நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன பேர்?
தயவுசெய்து தயவுசெய்து நீங்கள் காவல்துறையை சொல்வதற்கு முன்னால் நீங்களே
என்ன பேர்?
சாய்
உட்காருங்கள்.
சாய்.